நெற்குப்பையில் ஆறு தலைமுறையினர் ஒன்று கூடி ஆடி பாடி தமிழரின் பாரம்பரிய விளையாட்டோடு ஆனந்த கூட்டுப் பொங்கல் வைத்து திருவிழா போல் கொண்டாட்டம். எழுபத்தி இரண்டு மணி நேர கூட்டு குடும்ப வாழ்க்கை முன்னூற்று அறுபத்தைந்து நாள் அதன் நினைவுகள் அசைப்போட வைப்பதாக கூறி பெருமிதம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியை சேர்ந்த தம்பதியினர் ராமசா ராமநாதன் செட்டியார் உண்ணாமலை ஆட்சி. இவர்களின் ஆறு தலைமுறை கடந்த குடும்ப வம்சாவளி வாரிசுகளான மகன், மகள், பேரன், பேத்தி நூற்றுக்கும் மேற்பட்டோர் அனைவரும் இங்குள்ள பழமை வாய்ந்த பூர்வீக இல்லத்தில் ஒன்று கூடி கூட்டுப் பொங்கல் வைத்து ஆடி பாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். பொங்கல் விழாவை சிறப்பிப்பதற்காக இக்குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசுதாரர்கள் அமெரிக்கா, லண்டன், மலேசியா மற்றும் மும்பை, பெங்களூர், சென்னை போன்ற பல்வேறு மாநிலங்களிலிருந்து போகி பண்டிகை முன்தினமே இங்கு வருகை புரிந்தனர். நேற்று குலதெய்வ கோவிலுக்கு குடும்பங்களோடு சென்று வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பொங்கல் தினமான இன்று பூர்வீக பழமை வாய்ந்த வீட்டில் அரிசி கோலமிட்ட பானையில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். மேலும் மூன்று நாட்கள் அலைபேசி, தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் போன்ற நவீன தொலைத்தொடர்பு சாதனங்களை தவிர்த்தவர்களாக பண்டை கால தமிழர்களின் பாரம்பரியமிக்க விளையாட்டாக பார்க்கப்பட்ட தாயம், பல்லாங்குழி, உரியடித்தல், கயிறு இழுத்தல், கோலம் போடுதல், பலூன் விளையாட்டு, ஆடை உடுத்தல், நாட்டியம், பட்டிமன்றம் போன்ற பலதரப்பட்ட போட்டிகளை நடத்தி வெற்றி பெற்ற நபர்களுக்கு தங்களுக்குள்ளே பரிசுகளை வழங்கி மகிழ்ந்து கொண்டனர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், இன்றைய காலகட்டத்தில் மனரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பணிச்சுமை முதலிய நெருக்கடியான காலகட்டத்தில் உளவியல் ரீதியாக கூட்டு குடும்ப வாழ்க்கை என்பது சாத்தியக்கூறு அற்ற ஒரு காலத்தில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்நிலையில் வருடத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை நாம் எங்கெங்கோ சுற்றுலா தலங்களுக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் உறவுகளின் இல்லங்களுக்கும் சென்று வருகிறோம். இப்படி இருந்த போதிலும் உறவுகள் அனைவரையும் ஒன்றிணைத்து அக்காலம் நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை ஓரிரு நாட்களாக வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு முடிவு எடுக்கப்பட்டு அதற்காக உலகத்திற்கே உணவு வழங்க பாடுபடும் விவசாயிகளின் தியாகத்தை போற்றும் உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாளை தேர்வு செய்து அதை வழமையாக இன்றளவும் கடைபிடித்து வருகிறோம். இதற்காக அன்றைய தினத்தில் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் எங்களுடைய இரத்த பந்த உறவுகள் தொழில் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் இருந்து வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் இதற்காக ஆலோசிக்கப்பட்டு இந்த ஆண்டு என்ன வண்ணத்தில் உடை உடுத்த வேண்டும், எந்தெந்த விளையாட்டுக்களை நாம் விளையாட வேண்டும், மேலும் பாரம்பரியம் மிக்க செட்டிநாடு உணவு முறைகளில் எந்தெந்த உணவுகளை சமைத்து உண்ண வேண்டுமென பல்வேறு திட்டமிடும் விஷயங்களை முடிவெடுத்து அதன் அடிப்படையில் சிறிதும் மாற்றம் இல்லாமல் எங்களுக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையோடு நாங்கள் அனைவரும் இங்கு கூடி எங்களின் அன்பை பரிமாறி வருகிறோம். வருடம் முழுவதும் பல்வேறு மன உளைச்சல்கள் எங்களுக்குள் இருந்தாலும் இந்த மூன்று நாட்கள் மகிழ்ச்சிகரமான கொண்டாட்டம். வருடத்தின் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களும் அந்த மகிழ்ச்சியில் எங்கள் மனதில் நீங்கா அசைவோடும் எங்களின் வாரிசுகளுக்கு உறவுகளின் மகத்துவம் குறித்து எடுத்துரைக்கும் ஒரு சந்தர்ப்பமாகவும் உள்ள நாட்களாக இப்பண்டிகை இருந்து வருகிறது என்று கூறி வருகின்றனர். எது எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் சிறிய நிகழ்வாக இருந்தாலும் பெரிய விசேஷங்களாக இருந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடுவது என்பது மிகவும் சிரமமான காரியமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது ஒரே குடும்ப வாரிசுகள் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வருகை புரிந்து ஒரு திருவிழா போல் ஒன்று கூடி ஆடி பாடி ஒற்றுமையோடு உறவுகளை பலப்படுத்தி இது போன்ற விழாக்களை கொண்டாடுவது பார்ப்போரை பொறாமைப்பட வைக்க வகையிலும் நாமும் இதுபோல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் வகையிலும் இருக்கிறது என்றால் அது மிகையல்ல.